பாரத பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் பதவியேற்ற பிறகு இந்திய இராணுவம் எந்த துறையெல்லாம் வலு பெற்றதோ இல்லையோ அப்படின்னு டேட்டா வச்சுக்கிட்டு பேசுறதுக்கு முன்னாடி கண்ணை மூடிக்கிட்டு என்னமோ தெரியல, இந்தியன் மிலிட்ரிக்கு ஒரு தனி பவர் வந்த மாதிரி இருக்கு. பல்வேறு விஷயங்களில் நவீனத்துவம் புகுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு பேக் போனாவே மோடியின் அரசு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து பல்வேறு விஷயங்கள், அது ஒரே வார்த்தையை சொல்லணும்னா பல்வேறு விஷயங்கள். அப்படி இருக்கும்போது நியோமா அப்படிங்கக்கூடிய ஒரு ஏர் பேஸை வந்து இவங்க வந்து கட்டமைச்சிருக்காங்க. இது சீனாவுக்கு எதிராகன்னு சொல்ல முடியாது, நம்மை இன்னும் பாதுகாத்துக் கொள்வதற்காக அப்படிங்கிறது தான். அது கடல் மட்டத்திலிருந்து சுமார் பதிமூணாயிரத்தி எழுநூறு அடிங்கிறாங்க. இருநூற்றி முப்பது கோடி செலவில் இது கட்டப்பட்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
அதாவது யோசிச்சு பார்க்கணும். இராணுவ அமைச்சராக அப்பொழுது ஏ கே ஆண்டனி இருந்தார். பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் ஒரு இது இல்லாமல் நம்ம எல்லை வரையறுக்கப்படாமல் சீனா பார்டரில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வசதி இருக்குது, அவங்க எல்லாம் பண்ணிக்கிறாங்க, நம்மள்ட்ட பணம் இல்லை, நம்ம அங்கே ரோடு கூட போட முடியல அப்படின்னார்.
பேசின பாராளுமன்றத்தில் பேசிய வீடியோ காட்சியே இருக்கு.
நான் பேசிய இருக்கு, இப்பொழுதும் இருக்கிறது. ஆனால் இப்போ யோசிச்சு பார்க்குறோம். ஆனால் இந்த ராகுல் காந்தி, அந்த காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி வந்து எவ்வளவோ கிலோமீட்டர் உள்ள சீனா உள்ள வந்துருச்சு அப்படின்னு இப்பொழுது வரை தொடர்ச்சியாக அவர் பேசி சீனா என்ற பெயர் சொல்ல பயப்படுகிறார் மோடி அப்படின்லாம். எது சீனாவோடு எம்ஓயு சைன் பண்ண இது வரைக்கும் எதனால் ஒப்பந்தம், என்ன ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, ஒலிம்பிக்கு பார்க்க போறேன்னு போயிட்டு அந்த அரசாங்கத்தோடு ஏதோ கம்யூனிஸ்ட் கட்சியோடு ஒரு டீல் போட்டிருக்கீங்களே, என்ன டீல் அப்படின்னு இப்போது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை பதிலை காணலை. இது ஒரு பக்கம். நமக்கு தெரியும் டோக்லாம் பிரச்சனை வந்தது. அப்போ சுஷ்மா ஸ்வராஜ் அவர்கள் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தாங்க. சீனா எப்படிப்பட்ட இன்கர்ஷனில் ஈடுபடுது, அது வந்து ஒரு எக்ஸ்பேன்ஷன் ஆக்டிவிட்டியில் எப்படி ஈடுபடுறாங்க, இடத்தை வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த சவுத் ஈஸ்ட் அந்த நம்ம ஆசிய பகுதிகளில் அவங்களுடைய ஆக்டோபஸ் கரங்களை நீட்டணும் அப்படிங்கிறது. அதற்கு உதவியாக பாகிஸ்தானை அவங்க பக்கத்தில் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் இலங்கையில் நம்ம பார்க்குறோம், அம்பன் தோட்டா அந்த இது பண்ணது, பல இடங்களில் அவங்க இந்த விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி டோகலாம் பிரச்சனை வரப்ப பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி என்ன அங்கே நடந்தது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது இதை நம்பாத ராகுல் காந்தி அப்பொழுது வந்து சீன எம்பசியில் போய் கேட்டார், அவங்க சொல்கிறாங்களே சரியா, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ அவங்க சொல்கிறது தான் அத்தன்டிக் இன்ஃபர்மேஷன், இந்திய அரசாங்கம் சொல்வது அல்ல அப்படிங்கிறது மாதிரிலாம் அவர் நடந்து கொண்டதெல்லாம் பார்க்குறோம். டோகலாம் பிரச்சனை. அதற்கு பிறகு பார்த்தோம் நம்ம கால்வான் பள்ளத்தாக்கில் கையாலேயே நம்ம இராணுவ வீரர்களை அடித்து, நமக்கு நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிட்டோம். ஏன்னா அந்த இராணுவ வீரர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள், அந்த உயிர் தியாகம் மதிக்கப்பட வேண்டும். குறிப்பாக ராமநாதபுரத்தை சேர்ந்த பழனி அப்படிங்கிற ஹவில்தாராக இருந்தவர், அவர் தலைமையில தான் இராணுவ வீரர்கள். இது வந்து ஏதோ துப்பாக்கியால் சொல்றது இதெல்லாம் கிடையாது, கையாலே அடிக்கிறது, கட்டையால் அடிக்கிறது, குச்சியால் அடித்து விரட்டுறது, அது மாதிரி அடித்து அவர்கள் சீன தரப்புல அவங்க வந்து அந்த இராணுவ வீரர்களே மதிக்கலை அப்படின்னு சொல்லி அந்த இராணுவத்துக்குள்ளாரையே ஒரு ஆதங்கம் இருக்கிறது அப்படின்னு பல ஜியோ பாலிட்டிக்ஸ் பற்றி பேசக்கூடிய பல செய்தி நிறுவனங்கள்லாம் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. நாற்பத்தி நான்கு பேர் அங்கே இறந்து போயிருக்காங்க அப்படின்னு சைனா பக்கம் சேர்ந்த இராணுவ வீரர்கள்.
சைனாவை சேர்ந்தவர்
நம்ம இதில் இருபத்தி ரெண்டு பேர், அது இருபது பேர். அதில் பழனிக்கு வந்து டேராடூனில் நம்ம இராணுவ பயிற்சி இதில் கூட அவருக்கு சிலையெல்லாம் கூட வச்சு நம்ம அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கிறோம். ஆனால் அங்கே தரப்புல இராணுவ வீரர்கள் இத்தனை பேர் இறந்துருக்காங்க. ஏன்னா இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க அவங்களுக்கு அது ஒரு தோல்வியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்க அதை வெளி சொல்லலை அப்படின்னு.
வெளியிலேயே சொல்றேன்.
ஆனாலும் அந்த கோபமும் அவங்களுக்கு இருக்குது. உடனே அந்த பக்கத்தில் கல்வானுக்கு அந்த பகுதியில் சீன பக்கத்தில் அவங்க அவங்களுடைய இராணுவ தளத்தெல்லாம் அங்கே வந்து ரேடார் இருக்குது, அதுக்கப்புறம் வெடிமருந்து அடைய வச்சிருக்க கிடங்குகள் இருக்குது, ஏவுகணை தளம் இருக்குது. அது மாதிரி அதே மாதிரி திபெத்தில் வந்து கர்பவுண்டி அப்படிங்கிற ஒரு ப இது வந்து நம்ம லிடாக்ல இப்போ நியோமா இப்போ விமானத்தளம் இதுக்கு நேர் எதிராக அவங்களும் வச்சுருக்காங்க. ஆனாலும் நம்ம வந்து ரொம்ப சொபிஸ்டிகேட்டடாக இங்கேயும் விமானங்களை வந்து இறக்குறதா இருக்கட்டும், இராணுவத்தை வந்து உடனே ஷிஃப்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஆயுதங்கள், உணவு எல்லாத்தையும் எவ்வளோ விரைவாக அந்த, ஏன்னா இது இல்லாமல் தான் வந்து நம்ம இந்திய சீன போரில் பல தோல்வியை அடைஞ்சிருக்கிறோம்.
தோல் பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து
இன்னொன்று, சீனாவின் வார்த்தையை நம்பி நேரு ஏமாந்தார், சீனி சீனி இந்தி பாய் பாய்னு சொல்லி அதில் ஏமாந்தார் அப்படிங்கிறது. இப்பொழுது கூட எஸ்சிஓ மாநாட்டுக்கு போயிட்டு வந்தார், ஷாங்காய் போயிட்டு வந்து அங்கே வந்து ஜின்பிங்கையும் சந்தித்தார், ரஷ்யாவுடைய அதிபர் புட்டினையும் பார்த்தார். புட்டின் கார்லேயே இருந்தா உட்காந்துருந்தா நாற்பத்தஞ்சு நிமிஷம் அவங்க பேசுனாங்க. அதுக்கு பிறகு தான் இந்தியா வந்து நான் வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாம் கைதட்டினோடனே உயிரோட வந்துட்டேங்கிறதுனால கைதட்டுறீங்களா இல்லை சீனாவுக்கு போனேங்கிறதுக்காக கைதட்டுறீங்களான்னா அவர் சொன்ன அந்த வீடியோலாம் வைரல் ஆனது. அதை ஒட்டி அமெரிக்கா வந்து இவரை கொலை செய்வதற்கு திட்டமிட்டதா சிஐஏ ஏஜென்ட் மூலம் இப்படியெல்லாம் பேசுனாங்கிறத பார்க்குறோம். சீனாவுக்கு போயிட்டு புட்டினையும் பார்த்துட்டு ஜின்பிங்கெல்லாம் பார்த்து பேச்சுவார்த்தை சுமூகமாக நடந்து எல்லைப்புறத்துல இரண்டு இராணுவங்களும் எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்லாம் பேசியாச்சு. ஆனாலும் இந்தியா இந்த இராணுவ விவகாரங்கள்ல சீனாவை நம்ப தயாராகலை. ஏன்னா ஹிஸ்டரி அப்படி. அதனால ஏதோ இன்னைக்கு பேசிட்டோம் அப்படின்னா அவனும் சும்மா இருந்துருவான் அப்படின்னு. இவர் என்ன சொல்றாரு, நாங்களும் நீ எப்படி உன் ஏரியால ரொம்ப உன்னை வலுப்படுத்திக்கிறியோ எங்க ஏரியால நாங்க பாத்துக்கிறோம்ப்பா, ஒன்றும் நீ ஒன்றும் சண்டைக்கு வர போறதில்ல, நாங்களும் உன் பக்கம் சண்டைக்கு வர்றது, ஒருவேளை நீ ஏதாவது செய்யணும்னு நினைச்சா நாங்களும் தயாராக இருக்கிறோம் அப்படின்னு காட்டுறதுக்காக தான் இந்த நியோமா பதிமூணாயிரத்தி எழுநூறு அடி கடல் மட்டத்திலேருந்து உயரத்தில் இது பண்ணியிருக்காங்க.
அதே முறை நாங்களும்
இதோடு சேர்த்து என்ன சொல்றாங்கன்னா, அருணாச்சல் பகுதியில் இப்போ தான் வந்து பூர்வி பிரசாந்த் பிரஹார் அப்படின்னு ஒரு போர் பயிற்சி, அதாவது அது வந்து மற்ற இராணுவ பயிற்சிக்கும் இது வித்தியாசமாக இருக்கும். இது பெரும்பாலும் இந்த சீன இராணுவத்தினர் எப்படி ஹேண்டில் பண்ணுறது மாதிரியே அதுக்கு ஸ்பெசிஃபிக்காக அதுக்கான ஒரு போர் பயிற்சி நடந்துட்டு இருக்கு.
ஏதோ ஸ்பெசிஃபிக்காக அது
ஸோ அதையும் இதையெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. ஸோ இந்தியாவும் உஷாராக தான் இருக்குது.
சீனாக்காரன் அவன் என்னதான் இருந்தாலும் சொன்ன பேச்சா அவன் சொல்ற, அதாவது விஜய் மாதிரி நான் சொல்றதை நானே கேட்க மாட்டேன் அப்படிங்கிறது மாதிரி தான் சீனா. நீ இப்படி இருந்தீன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நான் இருப்பேன் அப்படிங்கிறது மோடியும் அவர் தலைமையிலான அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய இராணுவ இப்போ நீங்கள் சொன்னீங்க அவருக்கு பேக் போனாக அவங்களுக்கு இருக்கிறார் அப்படின்னு. சமீபத்தில் பார்க்குறோம், இராணுவ தளபதி பேசுவதாக இருக்கட்டும், சிடிஎஸ் சௌஹான் அவர் பேசுறதாக இருக்கட்டும். இப்பொழுது டெல்லி தாக்குதல் நடந்திருக்கு. இப்போ நாளைக்கு சொல்லட்டும் two point zero operation Sindoor we are ready, ஆனால் போனதை விட ரொம்ப மோசமாக இருக்கும் அப்படின்னு இராணுவ தளபதி சொல்றாருன்னா அரசாங்கம் அவர்களுக்கு எப்படிப்பட்ட சுதந்திரத்தை கொடுத்துருக்கு, டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கே எவ்வளவு அதிகாரத்தை கொடுத்துருக்குறதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் சேர்த்து தான் பார்க்கணும்.
operation Sindoor இவ்வளவு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறது.
அதனால வாயில பேசுறது அப்படிங்கிறத தாண்டி டெக்னாலஜிக்கல் வார்ஃபேருங்கிறது ஒன்று இருக்குது. ஏன்னா சீனா அதில் ரொம்ப கைதேர்ந்தது. அவங்க ரேடார் இதாக இருக்கட்டும், செயற்கைக்கோள் மூலமாகவே அவங்க தொல்லை கொடுக்கக்கூடிய அந்த வார்ஃபேர், ஸ்பேஸ் வார்ஃபேர்லாம் பண்ணக்கூடிய சீனாவை சந்திப்பதற்கு என்னென்னலாம் உண்டோ அதை வந்து இந்தியாவையும் தயார்படுத்த வேண்டுங்கிற எண்ணத்தோடு மத்திய அரசு செயல்படுகிறது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இதுன்னு நான் பார்க்குறேன்.